தன்னடக்கம். நீதிமொழிகள் நூல் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு. தன்னடக்கம் இல்லாத மனிதர் அரண் அழிந்த காவல் இல்லா பட்டணம் போல, அதாவது சுவர் இல்லாத ஒரு வீடு போல, சுவர் இல்லாத ஒரு பட்டணம் போல என்று சொல்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழுல வாசிக்கிறோம். கடவுள் நமக்கு கோழையுள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்குகிறார். அப்ப தன்னடக்கத்தோடு வாழ வேண்டும். ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்னென்று பார்த்தால், ஐந்து குதிரைகள் ஒரு தேரினை இழுத்து செல்கின்றன. அந்த ஐந்து குதிரைகளும் அந்த தேரினை ஒரு குறிப்பிட்ட பாதையில இட்டு செல்கிறது. ஏன்னா அதற்கு கடிவாளமிட்டு அதனை பிடித்து அதனை இட்டு செல்கிறார்கள். அந்த குதிரைகளை நாம் அந்த கடிவாளத்திலிருந்து அவிழ்த்து விட்டோம் என்றால் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு திசையில போகும். அது போலதான் மனிதனுடைய எண்ணங்கள், மனிதனுடைய உணர்வுகள் ஒவ்வொரு திசையில ஓட ஆசைப்படுகிறது. ஆனா ஆண்டவர் தன்னடக்கத்தோடு வாழ நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார்.